அப்பா அம்மா தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் நம்ம வந்து இந்த ஸ்கூலுக்கு போகும்போது நமக்கு வந்து படிப்பிப்பாங்க. வீட்டு பாடம், அதுக்கப்புறம் பாடசாலை பாடம், அதுக்கப்புறம் கல்லூரிகள், இப்படியான பாடங்கள் படித்தாலும் அனுபவம் தார பாடத்தை போல ஒரு பாடம் வந்து எதுவுமே இருக்காது அப்படி என்பதற்கு பிரியங்கா அவர்கள் விடயத்தில் இப்போ பொய்யா சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு வந்து ஒரு விடயத்தை வந்து காமிக்குது. கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் அப்படின்னு இப்போ பிரியங்கா அவர்கள் விடயத்துல உண்மைகள் ஜொலிக்க ஆரம்பிச்சிருக்கு. பிரியங்கா அவர்கள் கழுகு போல பறந்துகிட்டு இருக்காங்க. தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் சொன்ன விடயம் தான் ஞாபகம் வருது. கழுகோட பவர், கழுகோட வளர்ச்சி, அதை பார்த்துட்டு காகம் தானும் கழுகுக்கு ஈக்குவல் அப்படின்னு நினைச்சு அந்த கழுகை டிஸ்டர்ப் பண்றதுக்கு பண்ணுமா. கழுகு உயர பறக்கைக்குள்ள அதுவுமே வந்து இப்படி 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 பறக்கும். கழுகு வந்து அப்படியே மிதக்கும். அது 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 இப்படி எதுவுமே பண்ண தேவையில்லை, அதோட பவருக்கு அது அப்படியே மிதந்து கொண்டிருக்கும். அப்போ காகம் வந்து கழுகு கீழே வரைக்குள்ள அதுக்கு மேலே போய் கொத்தும். கழுகு வந்து கண்டுக்காது, திரும்ப மேலே போகும். காகமும் மேலே போய் வந்து அப்படியே குத்த பார்க்கும். கழுகு இன்னும் மேலே போகும். காகம் ட்ரை பண்ணும் அதோட உச்சத்துக்கு போக போக. ஆனால் காகத்துக்கு முடியாது, அப்படியே மூச்சு வாங்கி கீழே விழுந்துடும். ஒன்று காணாமல் போயிடும், இல்லை அப்படின்னா அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கும் கழுகோட உயரத்தை. ஸோ இங்கே பிரியங்கா அவர்கள் கழுகோட உயரத்தில் இருக்காங்க. அந்த காகம் என்ன பண்ணாலும் கத்துனாலும், காகமும் காகங்களும் அப்படியே கத்து கத்துன்னு கத்துனாலும் நேர்மையில் இருக்கிறவங்க வந்து இதெல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க. சும்மா அவங்களுடைய உயரத்தை நோக்கி போய்கிட்டே இருப்பாங்க. ஸோ பிரியங்கா மேம் அவர்கள் அதை பண்ணுவது அவங்களுடைய மேச்சூரிட்டியை காமிக்குது, அவங்களுடைய செல்ஃப் மேட், அவங்களுடைய அந்த திறமை, அவங்களுடைய மேச்சூரிட்டி லெவல் அதை வந்து காமிப்பது பல பேருக்கு ஒரு பாடமாக இருந்துச்சு. Salute Priyanka ma'am. Okay, சரி, எப்படி இருக்கக்குள்ள இப்போ வந்து பிரியங்கா மேம் அவர்களுக்கு அனதர் வெற்றி விழா. அதே நேரத்தில் வந்து பிரியங்கா அவர்களோட சேர்த்து இன்னொரு செல்ஃப்மேட் அவருடைய வெற்றி, அது என்ன அப்படி என்பதை பார்க்கலாம். Cooku With Comali Season 5ஓட அப்டேட்ஸ், சரிங்களா, ஃபினாலேயோட அப்டேட்ஸ். அடுத்தது வந்து இந்த Bigg Boss 8 Tamil. So Bigg Boss 8 Tamil அதோட ஆரம்ப திகதி அது நான் எப்பயோ சொல்லிட்டேன், அது இப்போ கிட்டத்தட்ட உறுதியாக இருக்குது. ஸோ அது என்ன டேட் அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது அந்த பழைய போட்டியாளர்கள் அது தொடர்பான சில விவரங்கள். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். மக்களே, ஒன்றே ஒன்று தான், எவ்வளவு தான் காசு கொடுத்து பெய்ட் பிஆரை வச்சு, பெய்ட் போட்ஸை வச்சு, பெய்ட் லைக்கை வச்சு ஒரு தகுதியே இல்லாத நபருக்கு மக்கள் கூடுது. அதாவது ஒரு நடக்காத விடயத்தை நடந்ததுன்னு சொல்லி ஒரு நல்லவரை குற்றம் சுமத்தினா அதைத்தான் நான் தகுதி அப்படின்னு சொன்னேன். அதாவது இவங்க ஒரு பெரிய உத்தமர், அவங்க வந்து கெட்டவங்க, இது அப்படியே நடக்கல நடந்துச்சு அப்படின்னு சொன்னா அதைத்தான் நான் மென்ஷன் பண்ணேன். நடக்காத ஒன்று நடக்குதுன்னு சொல்லி போட்டு வெளியில காசை கொடுத்து பிஆர் டீமை செட் பண்ணி இங்கே பேசுகிற விடயத்துக்கு இவ்வளவு லைக் வருது, இவ்வளவு கமெண்ட் வருது, அப்போ இதுதான் உண்மை அப்படின்னா ஒருத்தங்க 10-14 வருஷம் கஷ்டப்பட்டு உச்சத்தில் போய் இருந்தவங்களுடைய இமேஜை பேரை இப்படியான வேலைகள் மூலம் கெடுத்துடலாம், அவங்கள விட டொப்பில் போயிடலாம்னா போக முடியாது, உன்னால முடியாது அப்படி என்பதை பிரியங்கா மேம் அவர்கள் நிகழ்த்தி காமிச்சிருக்காங்க. அவங்களோட விடயத்தில் அந்த பொய் குற்றச்சாட்டு இப்போ காணாமல் போயிட்டு காகம் மாதிரி கத்திக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா? அப்படி இருக்கக்குள்ள இன்னும் கத்துங்கடா கதறுங்கடா அப்படின்ற மாதிரி இந்த வீக் சம்பவம் இருக்கு. Cooku With Comali Season 5ஓட ஃபினாலே ப்ரொமோ அது வந்து நாளைக்கு நாளன்னைக்கு வர இருக்கு. ஃபினாலே ரிசல்ட் பிரியங்கா மேம் அவர்கள் வின் பண்ணியிருக்காங்க. She deserve it. அவங்க எனக்கு தெரிஞ்ச ஒரு வருட கடின உழைப்பு, அவங்களுக்கு குக் பண்ண பிடிக்கும், சாப்பிட பிடிக்கும். இந்த குக் வித் கோமாளி அவங்களுடைய ஒரு அச்சீவ்மெண்ட் அவங்க ட்ரீம் பண்ணியிருந்தாங்க. பல தடவை பல ஷோக்களில் சொல்லியிருப்பாங்க. அப்போ அதுக்கான வேலைகள் அவங்க மும்முரமாக இருந்தாங்க. அவங்க கூட இந்த நண்பர்களுக்கு தெரியும் அவ்வளோ தூரம் அவங்க டெடிக்கேட்டடாக இருந்தாங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க அப்படின்னு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவங்க அந்த வின் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஸ்பீச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். அங்கே இருந்தவர்களும் பிரியங்கா அவர்களை பற்றி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில முன்னுக்கு வந்து கொண்டிருக்கின்ற வர நினைக்கிற பல இளைஞர்களுக்கு அந்த ஒரு நிகழ்வு பக்கா மோட்டிவேஷன் அமையும். வெயிட் அண்ட் வாட்ச். சரிங்களா? அண்ட் அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரியங்கா அவர்கள் வின்னர், ரன்னர் யார் அப்படின்னு பார்க்கக்குள்ள நம்ம இர்ஃபான் அவர்கள். இந்த உலகத்தில் இந்த மனுஷங்கள்கிட்ட இருக்கிற ஒரு கேவலமான ஒரு விடயம், மிருகங்களுக்கு இல்லாத ஒரு கேவலமான விடயம், ஒரு மனுஷன் வந்து கூட இருக்கிறவனே கஷ்டப்பட்டு ஒரு சைக்கிள் வாங்கினா கூட பொறாமப்படுற இனம் தான் இந்த மனுஷ இனம். சரியா? இது யாருக்கு டெடிகேட் பண்ணலாம்னா பிரியங்கா அவர்கள் மீது ஒரு குற்றத்தை வந்து ஒரு நபர் வைக்கக்குள்ள கூட இல்லை, கண்ணால பார்க்க இல்லை, ஜஸ்ட் குக்கு வித் கோமாளி ஷோலையும் பிக் பாஸ் சீசன் 5 ஒரு 40-39 நிமிடங்களும் பார்த்து போட்டு நாங்கள் அதில் பார்த்தோம் இவங்க இப்படித்தான் அப்படின்னு சொல்றதையும், எவனோ ஒரு பிக் பாஸ் ரிவ்யூவர் அவனுக்கு வியூ என்னன்னு வர்றதுன்னு தெரியாது, அவன் சொல்றதுக்கு கமெண்ட் பண்றதும் அப்படியான கூட்டம் இருக்குல்ல, அப்படியான இனம் இந்த உலகத்துல. சரி விடுங்க. அப்ப அப்படிப்பட்ட நபர்களுக்கு வந்து ஒரு மனுஷன் நல்லா இருந்தாலே பிடிக்காது. குடிசையில இருந்தவன் ஒரு வீடு கட்டி ஒரு பங்களா கட்டினாலே பொறாமப்படுற கூட்டம் இருக்கு. சரியா? அப்ப இப்ப குக்கு வித் கோமாளியில ரன்னரா வந்தவர் மிஸ்டர் இர்ஃபான் அவர்கள். அவர் வந்து பல இளைஞர்களுக்கு பிரியங்கா எப்படி பல பேருக்கு முன்னுதாரணமோ இர்ஃபான் அவர்களும் பல பேருக்கு முன்னுதாரணம். ஒரு கம்பெனியில் வேலை செய்தவர் 2016 யூடியூப் சேனல் ஆரம்பித்து இப்போ வந்து பல டிவி சேனல்கள் அவரை ஷோக்கு வாங்க அப்படின்னும், பல பெரிய பெரிய கோடியில பொருட்கள் தயாரிக்கிற நிறுவனங்கள் இவர் வந்து அதை ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு இவரை நாடுவது இவருடைய வளர்ச்சியை காமிச்சிருக்கு. He is a self made. சரியா? சும்மான்னு வர இல்லை, பல வருட கஷ்டம், அவமானம், போராட்டம், தூக்கம் இல்லாம உழைச்ச உழைப்பு தான் இர்ஃபான் அவர்களை இன்னைக்கு குக்கு வித் கோமாளியில இந்த இடத்துக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு. அதை பாருங்கடா. சரியா? இதெல்லாம் நான் அந்த பொறாமப்படுற கூட்டத்துக்கு சொல்றேன். சரியா? பொறாமப்பட்டவன் வாழ்க்கையில முன்னுக்கு வரவே முடியாது.
ஸோ அப்படி இருக்கக்குள்ள இர்ஃபான் அவர்கள் வந்து அவருக்கு சாப்பிட பிடிக்கும், குக் பண்ண பிடிக்கும், அவருடைய வீடியோக்களே அதுக்கு உதாரணம். அப்போ அவர் வந்து இங்கே ரன்னராக வந்ததும் டிசர்வ் தான். குக் வித் கோமாளியில் அவர் அவருடைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு, டெடிகேஷன் பண்ணியிருக்காரு, அவருடைய ஸ்டைல் அது நல்லா இருக்கு. ஸோ பிரியங்கா அவர்கள் வின்னர், இர்ஃபான் அவர்கள் ரன்னர். ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள். நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன் பிரியங்கா அல்லது சுஜித்ரா தான் வின் பண்ணுவாங்கன்னு. இந்த ஷோ ஆரம்பிக்கும் முதல்ல பிரியங்கா is a winner, சரிங்களா? ஓகே, தரமான சம்பவம் இந்த வீக் ஃபுல்லாக இருக்குது. ப்ரொமோக்களை என்ஜாய் பண்ணுங்க, பல காகங்கள் கதறும், என்ஜாய் பண்ணி கேட்கலாம். ஓகே, அடுத்தது வந்து பிக் பாஸ் 8 தமிழோட ஆரம்ப திகதி அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி அப்படி என்பது இப்போ கிட்டத்தட்ட உறுதியாக இருக்குது. இதோட ஒஃபிஷியல் அப்டேட் வந்து எனக்கு தெரிஞ்சு புதன்கிழமை இல்லை அப்படின்னா வெள்ளிக்கிழமை வரும் அப்படி என்பதுதான் தகவல், சரிங்களா? ஸோ பிக் பாஸ் 8 தமிழ் அக்டோபர் 6 ஆரம்பம், 24 மணி நேரம் ஹாட்ஸ்டாரில் போடுவாங்க, 40 நிமிடங்கள் விஜய் டிவியில் போடுவாங்க, சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து இந்த பழைய போட்டியாளர்கள் அப்படி என்பது தெலுங்குல வந்து ஆதிரெட்டி அப்படின்னு இருக்காரு, நம்பர் 1 ரிவ்யூவர். எனக்கு தெரிஞ்சு நேர்மையாக ரிவ்யூ பண்ணுற ஒரு மனிதர். தமிழில் ரிவ்யூ பண்ணுற பல பேர் வந்து காசுக்கு தான் வேலை செய்கிறாங்க. அந்த காசுக்கு வேலை செய்கிற கூட்டம், மனசாட்சி இல்லாமல் வேலை செய்கிற கூட்டம், பிரியங்கா அவர்களை மனசாட்சி இல்லாமல் ஒரு பொய்யான விடயத்தை உண்மைன்னு அதில் மினக்கெட்ட நபர்களை வந்து வெளிச்சம் போட்டு காமிச்சது எவ்வளோ தூரம் ஃபேக்காக இருக்கானுங்க அப்படின்னு. அப்படி இருக்கக்குள்ள தெலுங்குல ரிவ்யூவர்ஸ் வந்து எனக்கு அப்படி இல்லை. பெரும்பாலான நபர்கள் வந்து இவனுங்களை மாதிரி வியூக்கும் காசுக்கு அலையிறதில்லை. அதில் ஆதிரெட்டி அப்படின்றவர் வந்து பெஸ்ட் ரிவ்யூவர், சரிங்களா, தெலுங்குல. அப்போ அவரும் சொல்லியிருப்பார், பழைய போட்டியாளர்கள் வைல்ட் கார்டு என்ட்ரியாக வருவாங்க, ஒரு 8 பேர் 7 பேர், அதில் 4 பேர் 3 பேர் இந்த சீசன் 1லேருந்து சீசன் 7 வரைக்கும் வந்த நபர்கள் இருப்பாங்க, வின்னர் வர மாட்டாங்க அப்படின்ற மாதிரி. தமிழ்லையும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆனால் இந்த கதை வந்து சீசன் 7லையும் வந்துச்சு. ஸோ இன்னொரு முக்கியமான ஒரு விடயம் என்ன அப்படின்னா, தெலுங்குல நடக்கிறது அப்படியே தமிழில் பண்ண மாட்டாங்க, சரிங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்சு பழைய போட்டியாளர்கள் தமிழில் வர்றது டவுட்டு தான். பல பேர் கேட்டீங்க பழைய போட்டியாளர்கள் வருவாங்களா வரமாட்டாங்களான்னு. எனக்கு தெரிஞ்சு டவுட்டு. ஏன்னா தெலுங்குல வரும் பட்சத்தில் தமிழில் வந்து அப்படி நடக்காது. நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். இது தொடர்பான கன்ஃபார்ம் அப்டேட் கிடைச்சுன்னா நம்ம சொல்கிறோம். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி. பொறாமப்படாதீங்க. ஒரு விடயம் தெரிஞ்சால் மட்டும், நேரில் பார்த்தா மட்டும் அதுக்கு உங்களுடைய நேரத்தை மெனக்கெடுங்க. கமெண்ட் பண்ணுறதோ ஷேர் பண்ணுறதோ. இன்னொன்று, அடுத்தது நீங்கள் அடுத்தவனை பற்றி, அடுத்தவங்களுடைய அச்சீவ்மெண்ட்டை பற்றி பேசுறதுக்கு ஃபஸ்ட்டு கண்ணாடி முன்னுக்கு நின்று உங்களோட மூஞ்சியை பாருங்கள், உங்களுக்கு தகுதி இருக்காண்டு. நான் வந்து எல்லா மக்களையும் சொல்லலை, அறிவில்லாமல் சிந்திக்காமல் மனசாட்சி இல்லாமல் பேசுகிற சில ஜென்மங்களுக்கு மட்டும்தான் நான் இதை சொல்லிக்கிறேன், சரிங்களா? நன்றி.